வணக்கத்திற்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு நீங்கள் இணைந்திருப்பது JRB Aanmeegam. நான் உங்கள் ஜெயராம் பாரதி. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. சிவனுடைய அருளை பெறுகின்ற ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டிய சிக்கல்களையும் நடைமுறையிலான சில விளக்கங்களையும் ஆத்ம விளக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்மானா என்ன? ஆத்மானா என்ன? இந்த உடல்ங்கிறது நம்ம அம்மா அப்பா கொடுக்கறது இல்லைங்களா? ஒத்துக்கிட வேண்டிய விஷயம். ஆன்மாங்கிறது இறைவன் கொடுக்கிறது. அதனால தான் ஆன்மாவை புனிதமாக வச்சுக்கிடணும், அதை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, தவறான நடைமுறைகள்லாம் செய்யக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம். நம்மளுடைய ஜேஆர்பியில் நிறைய பேர் பல கேள்விகள் கேட்குறாங்க. ஆன்ம விளக்கத்தை தான் நம்ம அழிச்சிட்டு வரோம். ஒவ்வொரு கருத்துக்களும் ஆழ பெரிய மிக பெரியவர்களால் சொல்லப்பட்ட அற்புதமான கருத்துக்களை சொல்கிறோம். அதாவது இப்போ என்னென்னா, தோடுடைய செவி எங்கிட ஏறியோன் துவன் மதி சோடி காடுடை சுடலை பொடி போட்டியோன் உடன் கவர்கள்வன் ஈருடைய மலராய் உன்னை நான் பணி ஏற்றம் அருள் செய்க பீருடைய பெருமாபுரம் ஏறிய பெருமான் இவனென்றோ. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து நல்ல மக்களுக்கும் இறை ஆற்றல் என்பது இன்றியமையாதது. ஆன்மா என்பது பரிசுத்தமான இருக்கக்கூடிய இறைவனால் தரக்கூடிய ஒரு விஷயம். உடல்ங்கிறது ஊனை வளர்த்தேன் உடலை வளர்த்தேன்னு திருமூலர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஊனுடம்பு ஆலயமாம் வள்ளல் பிரானுக்கு வாய்க்கோபுர வாசல் எல்லாம் சொல்லியிருக்கிறார் திருமூலர். திருமூலர் கருத்துக்களை நம்ம உடன்பட்டு நம்ம செயல்படும் பொழுது சிவனை எளிதாக அடைந்து கொள்ளலாம். சிவம்னா என்ன? எந்த இதுக்கும் ஆட்படாமல் சிவத்தன்மையோடு இருப்பதுதான் சிவன். சிவனை ஆழ அறிந்தவர்கள் யாரும் கிடையாது. சிவனை கரை கண்டவர்களும் யாரும் கிடையாது. நான் சிவனை நேரில் பார்த்துக்கிறேன், சிவனை உள்ளார அடைஞ்சிருக்கிறேன், நான் யாகத்தின் மூலமாக அடைஞ்சிருக்கேன், சக்திகள் மூலமாக அடைஞ்சிருக்கிறேன்னா சொல்றதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத காரியமாக இருக்கிறது இல்லையா? ஆன்மாவில் இறைத்தன்மையில் நம்ம கர்மாக்களுக்கு ஏற்றபடி நம்ம வாழ்ந்து போகிறது தான் காலச்சிறப்பு. கர்மாக்களை விழலாங்கிறது மிக தவறான காரியம். கர்மாக்களை வந்து வெல்லவே முடியாது. கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சே தீரணும். அனுபவிக்காமல் நம்ம தவிர்த்து போனால், ஒருத்தர் வந்து நல்ல வசதியோடையும் செல்வ செல்வாக்கோடு இருக்கிறார் என்றால் இறைவனை அவர் அடைகின்ற இறைவன் அவருக்கு ரொம்ப அன்பாக இருக்கிறார்னு அர்த்தம். ஆனால் ஒருத்தருக்கு எல்லாமே கஷ்டமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் அவர்கிட்ட ரொம்ப நெருங்குறான்னு அர்த்தம். ரெண்டு விஷயங்கள் இருக்குது. எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதில் கஷ்ட நஷ்டத்தையும் நம்மளுக்கு அனுபவிக்கக்கூடிய பவர் இருக்கும். அந்த கஷ்ட நஷ்டத்தை நம்ம தான் அனுபவிக்கணுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, JRB நேரலையில் இணைந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.